குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chennai கொடுங்கையூர் கண்ணதாசன் நகரில் எஸ்.எஸ்.ஹைதராபாத் பிரியாணி கடை செயல்பட்டு வருகிறது. அங்கு கடந்த திங்கட்கிழமை இரவு நிஷா என்பவர் பொரித்த சிக்கன் வாங்கியுள்ளார். அதை வீட்டுக்கு கொண்டு சென்று குடும்பத்தினருடன் சாப்பிட்டுள்ளார். மறுநாள் காலை வீட்டில் இருந்த அனைவருக்கும் வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுள்ளது. அவர்கள் தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று பின்னர் தண்டையார்பேட்டை அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டனர். 10 வயது, 12 வயது சிறுவன் உட்பட 7 பேர் சிகிச்சையில் உள்ளனர். இதேபோல அதே பகுதியைச் சேர்ந்த ராஜு குடும்பத்தினரும் அந்த கடையில் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுள்ளனர். அவர்களுக்கும் உடல் உபாதை ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் உணவகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர்கள் புகார் அளித்தனர்.
திங்கக்கிழமை சாயங்காலம் ஒரு 4:30 மணிக்கு எஸ்எஸ் ஹைதராபாத்தில் வந்து சிக்கன் லாலிபப்பு எல்லாம் வாங்கினோம். அது அப்பயும் லாலிபப்பு வந்து 6 பீஸ் தாங்க இருக்குது, மற்ற எல்லாரும் கலந்து சரி எல்லாரும் கலந்து கொடுத்துருங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். கலந்து கொடுத்து 2-3 பாக்ஸ் வந்து எடுத்துன்னு வந்தோம். எடுத்துன்னு வந்து அக்கா பசங்க, 2 அக்கா பசங்களுக்கு, அம்மா அப்பா மற்ற இருக்கிற குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அன்னைக்கு 2-3 மணிக்கு எனக்கு ஃபோன் வருது, இந்தமாரி வந்து ரொம்ப முடியல, நான் பக்கத்து சந்தில் இருக்கிறேன், ரொம்ப முடியல, எல்லாருக்கும் பேதி ஆகுது, வாந்தி ஆகுது, அப்பாவுக்கு வந்து ஓமாட்டர் வாங்கின்னு வர ஒரு பையனை அனுப்பிச்சி விட்டோம். அப்புறம் ஒரு இடத்துல முடியலன்னு, ஓ என்ன இது எல்லாருக்கும் முடியலன்ட்டு அன்றைக்கி வந்து முத்தமிழ் நகரில் இருக்கிற ஒரு முஸ்லீம் ஹாஸ்பிட்டல், ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே இட்டுன்னு போயிட்டு எல்லாரையும் சேர்த்து குளுக்கோஸு எல்லாம் போட்டோம். நாங்கள் ஊசியெல்லாம் போட்டு கூட செட் ஆகல மாதிரி இன்னைக்கு காலையில் ரொம்ப முடியாத கேரு, வாந்தி, மயக்கம் ரொம்ப முடியாத இருக்கும், எல்லாம் கால்ராக்கு இட்டுன்னு வந்துட்டோம். இட்டுன்னு வந்து இங்கே பார்த்தா எங்களுக்கு முன்னாடியே அன்றைக்கி சாப்பிட்டவங்க வந்து அட்மிஷன் ஆகிருக்கிறாங்க. என்னன்னா இந்தமாரி நாங்களும் அங்கே தான் சாப்பிட்டோம், நாங்களும் அங்கே தான் சாப்பிட்டோம், அப்போ வாங்க எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நாங்கள் போனோம், கம்ப்ளைண்ட் போய் கொடுத்தோம் கொடுங்கையூர் போலீஸ் ஸ்டேஷனில். அப்போ கொடுத்ததுக்கு என்றைக்குமா சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வாங்கினாங்க. வாங்க பார்த்தா பிரியாணி கடை அப்படியே ஓப்பனில் தான் இருக்குது. அந்த எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடை திங்கக்கிழமையிலேருந்து 2-3 நாளாக அவங்க வியாபாரம் நடந்துன்னு தான் இருக்குது, எதுவும் நடக்காத மாரி இருக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு முன்னாடி நாங்கள் போனால் எங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அந்த கடைக்கார வியாபாரம் நடத்தின்னு தான் இருக்கிறான், எந்த ஒரு ஆக்ஷனும் கிடையாது.
எங்கள் அண்ணனும் என் பொண்ணும் திங்கக்கிழமை என்ன பண்ணாங்க, ஒரு 5 மணி இருக்கும் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடைக்கு போனாங்க. சாப்பிட்டாங்க. சிக்கன் மட்டன் பிரியாணி, சிக்கன் லாலிபப்பு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாங்க. நல்லா தான் இருந்தாங்க. மறுநாள் என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஒரு வாந்தி பேதி எல்லாம் வந்து மறுபடியும் பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போனேன். இட்டுன்னு போனால் அப்போ சரியாகல. அப்படியே என்ன பண்ணிட்டேன், காலையில் ஒரே நைட்டெல்லாம் ஒரே மாதிரி ஆயிடுச்சு. என் பொண்ணுக்கு என்ன பண்ணிட்டேன், காலையில் வண்டி போச்சு, தண்டையார்பேட்டை கால்ரா இட்டுன்னு வந்து அட்மிட் பண்ணிட்டேன்.
இந்நிலையில் உணவு பாதுகாப்புத் துறையினர் அந்த உணவகத்தில் ஆய்வு செய்தனர். ஹோட்டலுக்கு நோட்டீஸ் வழங்கிய உணவு பாதுகாப்புத் துறையினர் 14 நாட்களுக்கு இதுகுறித்து பதிலளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளனர்.